Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு gold saving tips தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ரெண்டு சவரன் தங்க வளையல் இருந்தா கூட உங்ககிட்ட ஒரு எட்டு சவரன் தங்க வளையலை எப்படியெல்லாம் நம்ம ஈஸியாக சேமிச்சு வாங்கலாம் அப்படின்றதான் இந்த வீடியோல உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். இல்லை என்கிட்ட ஒரு செட்டு தங்க வளையல் கூட இல்லை, ஒரு சவரத்துல கூட இல்லை அப்படின்னா நீங்க எப்படி எட்டு சவரத்துல தங்க வளையல் வாங்கலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோல நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணா கண்டிப்பா நம்மளாலையும் ஒரு எட்டு சவரத்துல எட்டு தங்க வளையல் ஈஸியா வாங்கிட முடியும். வாங்க பார்க்கலாம். How to save zero to sixty grams of gold. உங்ககிட்ட ஒரு தங்கம் கூட இல்லை அப்படின்னா கூட அறுபது கிராம் தங்கத்தை நம்ம ஈஸியா சேமிக்கலாம். கண்டிப்பா இது ஒரு ஈஸி கோல்ட் சேவிங் டிப்ஸா உங்களுக்கு இருக்கும். இல்லத்தரசிகளா இருந்தாலும் சரி உங்களால கண்டிப்பா இந்த சேமிக்க முடியும். உங்களாலையும் எட்டு சவரத்துல தங்கம் வாங்க முடியும். ஒர்க்கிங் உமனா இருந்தா தாராளமா நீங்க எங்களை விட ஈஸியா வாங்கிடலாம். உங்களுக்காக எடுத்து வைக்கிற சேமிப்புல இருந்து கூட இந்த தங்கத்தை நம்ம ஈஸியா சேமிக்கலாம். ஏன்னா தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு தங்கத்தோட விலை ஏறிட்டே போகும்போது நமக்கு லாபமும் அதிகமா தான் இருக்கும். நம்மளோட எமர்ஜென்சி பர்பஸ்க்கும் தங்கம் யூஸ் ஆகும், சரிங்களா? நம்ம பணமா மாத்திக்கணும் அப்படின்னா கூட அந்த தங்கம் நமக்கு அதிக அளவுல தேவைப்படுது. எப்போ பிளான் பண்ணலாம் தங்கம் வாங்குறதுக்கு, எப்படி வாங்குறது, எவ்வளவு சேமிக்கிறது, இந்த மூணு விஷயமே நமக்கு டவுட் இருக்கும். இந்த மூணு விஷயம் செய்யறதுக்கு நமக்கு ஒரு சில சில கஷ்டம் இருக்கும், சில தொந்தரவு இருக்கும், சில மைண்ட் செட்ல வந்து யோசிக்க மாட்டோம், எப்படிதான் வாங்குறது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் நமக்குள்ள இருந்துட்டே இருக்கும். ஒரு கிராம் கோல்டு ரேட் நான் போடும்போது பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய். இவ்வளோ கம்மியா இருக்கும்போது நீங்க தாராளமா வந்து gold coins வாங்கி வச்சிருக்கலாம். இல்ல ஒரு நகை பர்ச்சேஸ் பண்றதா இருந்தாலும் சொன்னேன் ஹெச்டிஎஃப்சி கார்டு யூஸ் பண்ணீங்கன்னா இன்னும் கம்மி ஆகும் அப்படின்னு. இதுவே நீங்க கோல்டு காயின் ஜிஆர்டி ஆப்ல வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் இல்லாமலையும் வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ராவா டூ பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு ஹெச்டிஎஃப்சி கிரெடிட் கார்டு மூலியமா நீங்க வாங்குனீங்க அப்படின்னா. இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் நீங்க தாராளமா யூஸ் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இப்போ ஒரு பேங்கல் ஒரு வளையல் வாங்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு பவுன் ஆச்சு இருக்கணும். அப்பதான் அந்த வளையல் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு நினைப்போம். நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு சவரன் ஒரு வளையல் அப்படின்னும் போது நமக்கு ஹாப்பினஸும் இருக்கும் இல்லையா? அப்போ அதுக்கு எனக்கு எவ்வளவு தேவைப்படுது அப்படின்னா ஒரு வளையல் வாங்க எட்டு கிராம் தேவைப்படுது. எட்டு கிராம் ஒரு சவரன் எனக்கு தேவைப்படுது. இப்போ ஒரு வளையல் வாங்க எட்டு கிராம் தேவைப்படுது அப்படின்னா இன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு எனக்கு ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாய் ஆகுது. Fifty two thousand four hundred and forty rupees ஆகுது. வேஸ்டேஜ் பிளஸ் ஜிஎஸ்டி போட்டால் ஒரு அறுபதாயிரம் ரூபாய் வரும். இப்போ ஒரு சவரன் தங்க வளையல் நான் வாங்கணும் அப்படின்னா ஒரே ஒரு வளையல் வாங்க போறேன், அறுபதாயிரம் ரூபாய் எனக்கு தேவைப்படுது. இதுக்கு நான் எப்படி எல்லாம் சேமிக்கலாம்? நான் சொன்ன மாதிரி ஒரு வளையல் வாங்க போறீங்க அப்படின்னா எட்டு கிராம் இருக்கும் ஒரு சவரன் அப்படின்னா அறுபதாயிரம் ரூபாய் தேவைப்படுது. இதுவே ரெண்டு வளையல் வாங்க போறேன் ரெண்டு சவரத்துல அப்படின்னா பதினாறு கிராம். பதினாறு கிராமுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய், ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் எனக்கு தேவைப்படுது. மூணு வளையல் வாங்க போறேன் மூணு சவரத்துல அப்படின்னா இருபத்தி நாலு கிராம் அப்படின்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் எனக்கு தேவைப்படுது. One lakh eighty thousand rupees. இப்போ நாலு வளையல் வாங்க போறேன் அப்படின்னா நாலு சவரன், அப்போ இந்த கையில ரெண்டு இந்த கையில ரெண்டு போடுற மாதிரி இருக்கும். அப்ப முப்பத்தி ரெண்டு கிராம் எனக்கு தேவைப்படுது. அப்போ நான் எவ்வளவு வாங்க சேமிக்கணும் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய், டூ லேக்ஸ் ஃபார்ட்டி தௌசண்ட் நான் சேமிக்கணும். இதுவே அஞ்சு வளையல் வாங்க போறேன் அப்படின்னா நாற்பது கிராம் அஞ்சு சவரத்துல கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபாய் எனக்கு தேவைப்படுது. ஆறு வளையல் வாங்க போறேன் அப்படின்னா இந்த கையில மூணு அந்த கையில மூணு, நாற்பத்தி எட்டு கிராம், மொத்தம் ஆறு சவரன் அப்படின்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் ஆகும். த்ரீ லேக் சிக்ஸ்டி ருபீஸ் ஆகுது. இதுவே ஏழு வளையல் வாங்க போறேன், ஐம்பத்தி ஆறு கிராம் ஏழு சவரன் வாங்க போறேன், எனக்கு எவ்வளவு தேவைப்படும்? நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய், four four lakhs twenty thousand rupees எனக்கு தேவைப்படுது. இதுவே எட்டு வளையல், இந்த கையில நாலு அந்த கையில நாலு அப்படின்ற மாதிரி வாங்க போறேன் அப்படின்னா எட்டு வளையல் எட்டு சவரத்துல அப்படின்னா அறுபத்தி நாலு கிராம் ஆகுது. கிட்டத்தட்ட நமக்கு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய், four lakhs eighty rupees eighty thousand rupees நமக்கு தேவைப்படுது. எல்லாத்தையும் என்னால வாங்க முடியுமா? கண்டிப்பா உங்களால வாங்க முடியும். இந்த எல்லாத்தையும் ஒரு சவரன் வளையல்ல இருந்து எட்டு சவரன் வளையல் வரையும் உங்களால கண்டிப்பா வாங்க முடியும். நான் சொல்ற மாதிரி நீங்க சேமிச்சா ஈஸியா வாங்கலாம். இதுவரையும் நான் தங்கத்துல ஒண்ணு கூட வச்சுட்டு இல்ல எனக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பட்ஜெட் போடும் போதே கொஞ்சம் கம்மிப்படுத்தி நீங்க எப்படி சேமிச்சு வாங்கணும் அப்படின்றத நான் ஷேர் பண்றேன். நான் எப்படி சேவ் பண்ணணும்னு சொல்ல போறேன் அப்படின்னா gold coins மூலியமா சேவ் பண்றது. நீ நகைச்சீட்டு போடுறது போட்டுக்கோங்க. இதை எப்படி தங்க வளையல நீங்க வாங்கணும் அப்படின்னா gold coins மூலியமா வாங்குற மாதிரி நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு இருக்கிற ஒரு கிராம் ரேட்டுக்கு ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் அப்படின்னா நான் கோல்டு காயின்ஸா வாங்க போறேன். சரிங்களா? மாற ஏறலாம் இறங்கலாம் கோல்டோட ரேட். ஆனா நீங்க சேவிங்ஸை மட்டும் விட்டுறக்கூடாது. உங்களுக்கு ஏறினாலும் இறங்கினாலும் உங்க சேவிங்ஸ்ல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆகுதுன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்க சேவிங்ஸும் பட்ஜெட்டையும் நீங்க குறைச்சிக்கலாம், இல்ல ஏத்திக்கலாம், உங்க இஷ்டமா. நீங்க பட்ஜெட்டை வந்து கரெக்டா இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களால சேமிக்க முடியும். இப்போ நம்ம வந்து மாசம் மாசம் வந்து கோல்டு காயின் வாங்க முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க எப்படி வாங்கலாம்? நாலு மாசத்துக்கு ஒரு வருஷத்துல நாலு மாசத்துக்கு ஒரு வாட்டி கோல்டு காயின் வாங்க போறீங்க. நாலு மாசம் அப்படின்னா பன்னெண்டு மாதத்துல நம்ம எத்தனை கோல்டு கிரா காயின் வாங்கியிருப்போம் அப்படின்னா மூணு கிராம் கோல்டு காயின் வாங்கியிருப்போம் ஒரு வருஷத்துல. நாலு மாசத்துக்கு ஒரு வாட்டி கோல்டு காயின் வாங்குனீங்க அப்படின்னா அப்போ ஒரு அஞ்சு வருஷத்துல அறுபது மாதம் இருக்கு. அறுபது மாதத்துல நம்ம அஞ்சு வருஷத்துல எவ்வளவு கோல்டு காயின் சேமிச்சிருப்போம் அப்படின்னா பதினஞ்சு கிராம் கோல்டு காயின்ஸை சேமிச்சிருப்போம். ரெண்டு சவரன் வளையல் உங்களால ஈஸியா எடுக்க முடியும்.
மாசத்துக்கு ஒரு வாட்டி கோல்டு காயின் வாங்குறதை விட அதை விட கம்மியா எப்படி வாங்கலாம்? மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி நான் கோல்டு காயின் வாங்க போறேன். அப்ப ஒரு வருஷத்துல பன்னெண்டு மாசம் இருக்கு. அப்ப பன்னெண்டு மாசத்துல நான் எத்தனை கோல்டு காயின் வாங்கி வச்சிருப்பேன்? மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்குறேன் அப்படின்னா ஒரு வருஷத்துல நான் நாலு கிராம் சேமிச்சிருப்பேன். இதுவே அறுபது மாதம் அஞ்சு வருஷத்துல இருபது கிராம் கோல்டு காயின் அப்படின்னா நான் கிட்டத்தட்ட மூணு சவரன் கோல்டு வளையலை நான் வாங்கிட்டு இருப்பேன், தங்க வளையலை நான் வாங்கிட்டு இருப்பேன். இதுவே உங்க நாலு மாசம் சொல்லிட்டா ரெண்டு சவரன் வளையல் வாங்கலாம், மூணு மாசம் சொல்லிட்டா மூணு சவரன் வளையல் வாங்கலாம். இப்ப ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி சொல்றேன், ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி நீங்க கோல்டு காயின் தங்க காயின் வாங்கி வச்சிருந்தீங்க, பன்னெண்டு மாசத்துல எவ்வளவு காயின் சேமிச்சிருப்பீங்க அப்படின்னா ஆறு கிராம் கோல்டு காயின் சேமிச்சிருப்பீங்க. அறுபது மாதம் அஞ்சு வருஷத்துக்குள்ள முப்பது கிராம் கோல்டு காயின் நீங்க ஈஸியா சேமிச்சிட்டு இருப்பீங்க. நாலு சவரன் தங்க வளையல் உங்களால ஈஸியா சேமிச்சிட முடியும். இந்த கையில ரெண்டு சவரன், இந்த கையில ரெண்டு சவரன் போடுற மாதிரி உங்களால ஈஸியா எடுக்க முடியும். சரிங்களா? அப்படி இல்ல நான் மாசம் மாசம் ஒரு கோல்டு காயின் வாங்க போறேன், என்னால முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா பன்னெண்டு மாசம் இருக்கு, பன்னெண்டு கிராம் வாங்குவீங்க. இதுவே அறுபது மாதம் அஞ்சு வருஷம் நீங்க சேமிச்சீங்கன்னா அறுபது கிராம் கோல்டு காயின் கிட்டத்தட்ட ஏழரை சவரன் கோல்டு காயின்ஸ் உங்களால சேமிச்சிட முடியும். மிச்சம் அரை கிராம் உங்களை போட்டு எட்டு சவரன் தங்க வளையல் உங்களால ஏ ஈஸியா சேமிக்க முடியும். எனக்கு ஒரு எட்டு சவரத்துல தாலி செயினாச்சும் வாங்கி போடணும்னு ஆசை இருக்கு, இல்லைங்க அஞ்சு சவரத்துல தாலி செயினாச்சும் எனக்கு வாங்கி போடணும்னு ஆசை இருக்கு அப்படின்னா நீங்களும் இந்த சேவிங் சேலஞ்சை தாராளமா பண்ணலாம். இப்போ இது இந்த மாதிரி ஒரு கிராம்லாம் என்னால சேமிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க, எனக்கு சொல்லுங்க நூறு மில்லி கிராம்ல அப்படின்னா இப்ப கோல்டு காயின்ஸை பொறுத்தவரையும் நம்ம நூறு மில்லி கிராம்லயும் சேமிக்கலாம், இருநூத்தி ஐம்பது மில்லி கிராம்லயும் சேமிக்கலாம், ஐநூறு மில்லிகிராம்லயும் நம்ம சேமிச்சிடலாம். இப்போ நூறு மில்லிகிராம் அப்படின்னா இவங்க நாலு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கோல்டு காயின் வாங்குறாங்க இல்லையா? நீங்க என்ன பண்ணணும், மாசம் மூணு கிரா மூணு மில்லிகிராம்ல கோல்டு காயின்ஸை வாங்கி வச்சுக்கணும். சரிங்களா? நூறு மில்லிகிராம ஒரு மாசத்துல மூணு வாட்டி காயின்ஸ் சேமிச்சிட்டீங்க அப்படின்னா முந்நூறு மில்லிகிராம் ஆயிடும். இப்போ நாலு மாசத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு கிராம் பிளஸ் இருநூறு மில்லிகிராம் நீங்க சேமிச்சிட்டு இருப்பீங்க. புரியும்னு நினைக்கிறேன். நூறு மில்லிகிராம் தான் நீங்க சேமிக்க போறீங்க. இந்த மாதிரி நாலு மாசத்துக்கு ஒரு வாட்டி என்னால வந்து கோல்டு காயின்ஸ் ஒரு கிராம் வாங்க முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு மாசத்துல மூணு வாட்டி நீங்க நூறு மில்லிகிராம் வாங்கி வச்சிட்டீங்கன்னா அந்த மாசத்துக்கு உங்களால சேமிச்சது முந்நூறு மில்லிகிராம் நீங்க சேமிச்சிட்டீங்க. இந்த முந்நூறு மில்லிகிராம நாலு மாசம் நீங்க தொடர்ந்து பண்ணீங்கன்னா ஒரு கிராம் இருநூறு மில்லிகிராம் நீங்க ஈஸியா சேமிச்சிட்டு இருப்பீங்க. மாதிரி நூறு மில்லிகிராம் சேமிச்சா கூட உங்களால கண்டிப்பா வந்து ஒரு பதினஞ்சு கிராம் அப்படின்றது ஈஸியா சேமிச்சு வாங்கிடலாம். இது நீங்க நாலு மாசத்துக்கு ஒரு வாட்டி அப்படின்னும் போது மாசத்துக்கு மூணு மில்லிகிராம் சேமிக்கிறீங்க. மூணு மாசத்துக்கு அப்படின்னா நீங்க வந்து ஒரு மாசத்துல நாலு வாரம் இருக்கு இல்லையா, அப்ப நாலு வாரமும் வந்து நீங்க நூறு மில்லிகிராம் கோல்டு காயின் வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்க மூணு மாசத்துலயே ஒரு கிராம் கோல்டு காயினை சேமிச்சிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களால எட்டு சவரன் தங்க வளையலை உங்களால ஈஸியா சேமிக்க முடியும். இந்த சேவிங் சேலஞ்சை உங்க கூடயே நானும் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். நல்லா இருந்துச்சு இந்த ஐடியா. சரி, நம்மளும் இதை வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு சொன்னோம் அப்படின்னா அவங்களும் ட்ரை பண்ணுவாங்க, நம்மளும் அது கூடவே வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த சேவிங் சேலஞ்சை நம்ம எல்லாருமே ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.